பிரணவத்தின் பொருளாகவே தோன்றிய முருகப்பெருமானை போற்றி வணங்கிய மகான்களில் முக்கியமானவர் பாம்பன் சுவாமிகள். அருணகிரிநாதருக்கு முத்தை தரு என்று முதலடி எடுத்துக் கொடுத்து முருகப்பெருமான் அவரை ஆட்கொண்டது போலவே பாம்பன் சுவாமிகளுக்கு கங்கை சடையிற் பறித்து என்று முதலடி எடுத்துக் கொடுத்து கவியாக்கினார். மாபெரும் முருகபக்தராக பாம்பன் சுவாமிகள் இருந்தும் தன் கடைசி காலம் வரை அவர் பழனியம்பதி சென்று தண்டாயுதபாணி தெய்வத்தை தரிசிக்கவில்லை. காரணம், பழனி முருகன் தன் சந்நிதிக்கு வருமாறு சுவாமிகளுக்கு உத்தரவிடவில்லை. சுவாமிகள் சொன்ன ஒரு பொய் காரணமாக அவருக்கு இந்த தண்டனையை வழங்கினார் பழனி முருகன். அது 1891ஆம் ஆண்டு ஆடி மாத வெள்ளிக்கிழமை. சுவாமிகளின் வீட்டுக்கு அவரது நண்பர் அங்கமுத்து பிள்ளை என்பவர் வந்திருந்தார். அப்போது அவரிடம் சுவாமிகள், நாளை நான் பழனிக்கு புறப்படுவதாக இருக்கிறேன் என்று சொன்னார். அதற்கு பிள்ளை அவர்கள், பழனியிலிருந்து எப்போது திரும்புவீர்கள் என்று கேட்டார். அது என் கையில் இல்லை என்றார் சுவாமிகள். ஏனோ பிள்ளை அவர்கள் இப்போது செல்ல வேண்டாமே என்று கேட்டுக்கொண்டார். சட்டென்று இதை மறுக்கும் முகமாக, இல்லை இல்லை, பழனிக்கு செல்ல வேண்டும் என்று ஏற்கனவே நான் திட்டமிட்டு விட்டேன் என்றார் உறுதியாக. அப்படியானால் இது குமரக்கடவுளின் கட்டளையோ என்று பிள்ளை எதிர்கேள்வி கேட்டார். ஆம், இது குமரக்கடவுளின் கட்டளைதான் என்றார் சுவாமிகள். அங்கமுத்து பிள்ளை பிறகு எதுவும் பேசவில்லை. சரி, நான் புறப்படுகிறேன் என்று சொல்லிவிட்டு சுவாமிகளின் இல்லத்தை விட்டுச் சென்றார். அன்றைய தினம் மாலை வேளையில் தன் இல்லத்தின் மேல்மாடியில் அமர்ந்து சில பதிகங்களை பாடினார் சுவாமிகள். அதன்பின் அந்த அறையில் சற்றென்று ஏதோ ஒரு பேரொளி பிரகாசிக்க தலையை திருப்பி பார்த்தார் சுவாமிகள். குமரக்கடவுள் கடும் கோபமாக காட்சி கொடுத்து கொண்டிருந்தார். சுவாமிகளின் உள்ளமும் உடலும் நடுங்கின. பழனிக்கு நீ வருமாறு நான் கட்டளையிட்டேனா? ஏன் பொய்யுரைத்தாய் என்று கேட்டார் குமரக்கடவுள். கடவுளே, எந்த லாபம் கருதியும் இந்த பொய்யை நான் உரைக்கவில்லை. ஆன்ம லாபம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் ஆம் என்று சொன்னேன். குமரக்கடவுள் அதற்கு, ஆன்ம லாபம் என்னால் ஆகாதோ? இனி நீ பழனிக்கு வரமாட்டேன் என்று என்னிடம் உறுதியாக கூறு என்றார். அப்படியே ஆகட்டும் இறைவா, என்னை மன்னித்தருள வேண்டும் என்று வேண்டினார் சுவாமிகள். தான் சமாதியாகும் காலம் வரை அவ்வப்போது பழனிக்கு வரலாமா என்று முருகப்பெருமானிடம் உத்தரவு கேட்டுக்கொண்டே இருந்தார் சுவாமிகள். ஆனால் கடைசி வரை அவருக்கு உத்தரவு கிடைக்கவில்லை. இதன் காரணமாக பழனியம்பதியை பாம்பன் சுவாமிகள் தரிசிக்கவே இல்லை. பழனிக்கு வந்து தரிசிப்பதற்கு உத்தரவு தராத முருகன் காஞ்சியில் தன்னை தரிசிப்பதற்கு பாம்பன் சுவாமிகளை நேரிலேயே வந்து அழைத்தார்.
ஆம், பாம்பன் சுவாமிகள் எண்ணற்ற சேத்திரங்களை தரிசித்திருக்கிறார். ஒருமுறை இப்படி புறப்பட்டவர் மதுரை, திருச்சிராப்பள்ளி, திருவண்ணாமலை, திருத்தணி போன்ற திருத்தலங்களையெல்லாம் தரிசித்துவிட்டு காஞ்சிபுரத்தை அடைந்தார். அங்கே ஆடிசன்பேட்டையில் ஒரு சத்திரத்தில் 10 நாட்கள் தங்கியிருந்து ஆலயங்களை தரிசிக்க விரும்பினார். காஞ்சியில் ஏராளமான கோட்டங்கள் உள்ளன. இதனில் சிவனார் கோட்டம் என்பது ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவில், காமக்கோட்டம் என்பது காமாட்சியம்மன் கோவில், குமரக்கோட்டம் என்பது முருகன் கோவில். காஞ்சியில் உள்ள அனைத்து ஆலயங்களையும் தரிசித்த பாம்பன் சுவாமிகள் ஒரு கட்டத்தில் ஊருக்கு திரும்ப தீர்மானித்தார். காரணம், கை செலவுக்காக அவர் கொண்டு வந்திருந்த பணம் அனைத்தும் செலவாகி விட்டிருந்தது. எனவே தன் கைப்பையை எடுத்துக்கொண்டு ஊருக்கு புறப்படுவதற்காக வெளியே வந்தார். அப்போது இவருக்கு எதிரே 30-இலிருந்து 35 வரை மதிக்கத்தக்க புதியவர் ஒருவர் தோன்றினார். செந்நிற மேனியர், வெண்ணிற ஆடை, தலையில் வெண்ணிற முண்டாசு. ஊருக்கு புறப்பட்டு கொண்டிருந்த பாம்பன் சுவாமிகள் அருகே நெருங்கினார் புதியவர். தாங்கள் எந்த ஊர் என்று கேட்டார். அதற்கு சுவாமிகள் தென்னாடு என்று சொன்னார். புதியவரின் கேள்வி தொடர்ந்தது. காஞ்சிபுரத்திற்கு தாங்கள் வந்தது ஏன்? தெய்வ தரிசனம் செய்வதற்காகத்தான் வந்தேன் என்றார் சுவாமிகள். காஞ்சியில் உள்ள எல்லா திருக்கோயில்களையும் தரிசித்து விட்டீர்களா? ஆம், எனக்கு தெரிந்தவரையில் இங்குள்ள எல்லா திருக்கோயில்களையும் தரிசித்து விட்டேன். குமரக்கோட்டத்தை தரிசித்தீர்களா? புதியவரின் கேள்வி சுவாமிகளை நிமிர வைத்தது. குமரக்கோட்டமா? தரிசிக்கவில்லையே. காஞ்சியில் அது எங்கிருக்கிறது? இங்கே அருகிலேதான் இருக்கிறது. வாருங்கள், என்னை பின்தொடர்ந்து வாருங்கள் என்று சொல்லிய புதியவர் முன்னே நடக்க சுவாமிகள் பின்தொடர்ந்தார். இதோ கொடிமரம், இதுதான் குமரக்கோட்டம் என்று சுவாமிகளுக்கு சுட்டிக்காட்டிய புதியவர் ஒரு கணத்தில் பொசுக்கென்று ஆலயத்திற்குள் மறைந்து போனார். சுவாமிகள் திடுக்கிட்டார். இங்கும் அங்கும் தேடினார். அப்படி ஒரு ஆசாமி அந்த ஆலயத்திற்குள் இல்லவே இல்லை. பிறகுதான் தெளிந்தார். தனக்கு வழிகாட்டி இங்கே கூட்டி வந்தவர் குமரக்கோட்ட கடவுளே என்று. குமரக்கோட்ட பெருமானை வணங்கி போற்றி துதித்து ஊருக்கு புறப்பட்டார் சுவாமிகள். எத்தகைய ஒரு சந்தர்ப்பத்திலும் முருகப்பெருமான் பாம்பன் சுவாமிகளை கைவிடவில்லை என்பதற்கு உதாரணம் சொல்ல பல சம்பவங்கள் பாம்பன் சுவாமிகளது வாழ்க்கையில் உண்டு. அதாவது தன் அடியவர்கள் துன்புறுவதை பார்த்து கொண்டிருக்க முருகனுக்கு மனம் வராது. எனவேதான் இந்த அற்புதங்கள் நடக்கிறது. அதோடு தொடர்புடைய மற்றொரு சம்பவம் இது. தான் சார்ந்திருக்கும் பகுதியில் ஒரு காட்டை குத்தகைக்கு எடுத்திருந்தார் சுவாமிகள். விளைச்சலும் பிரமாதமாக இருந்தது. சுவாமிகளிடம் பகை கொண்டிருந்த ஒருவன் சுவாமிகளுக்கு உண்டான குத்தகை காட்டில் இருந்து எவரும் அறியா வண்ணம் மரங்களை வெட்டி வண்டிகளில் ஏற்றி ராமநாதபுரத்திற்கு கடத்தி கொண்டிருந்தான். இதை அறிந்த சுவாமிகளின் ஆட்கள் அந்த வண்டிகளை மறித்து மரக்கட்டைகளை மீட்டு சுவாமிகளின் இடத்துக்கே கொண்டு போய் சேர்த்தனர். இது தொடர்பாக தொடரப்பட்ட கிரிமினல் வழக்கில் கில்லாடித்தனமாக சுவாமிகளின் பெயரையும் சேர்த்து விட்டான் பகைவன். இது சுவாமிகளுக்கு பாதகமாகி போனது. இது குறித்த விசாரணையின் போது சம்பந்தப்பட்ட அதிகாரிக்கும் வேண்டுமென்றே குற்றம் சுமத்தப்பட்ட சுவாமிகளுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது.
அதன் முடிவில் உங்களை சிறையில் அடைத்து விடுவேன் என்று மிரட்டினார் அந்த அதிகாரி. சுவாமிகள் மனம் கலங்கினார். இதையடுத்து மாலை வேளையில் வீட்டுக்கு வந்த சுவாமிகள் பூஜை அறைக்குள் சென்று இறைவனிடம் கண்ணீர் மல்க பிரார்த்தித்தார். இறைவா, எவருக்கும் எந்த அநியாயத்தையும் நான் செய்யவில்லை. அப்படி இருக்க என்னை சிறையில் அடைப்பேன் என்கிறாரே என்று மருகினார். அன்றைய தினம் இரவு பாம்பன் சுவாமிகளின் கனவில் ஒருவர் தோன்றினார். தேவிப்பட்டினம் சென்று நவபாஷான கடலில் மூழ்கி இறைவனை வணங்கித் திரும்பு, வழக்கில் உனக்கு வெற்றி வரும் என்றார். மிகவும் மகிழ்ந்த சுவாமிகள் அடுத்த நாள் காலை நவபாஷாணம் சென்று மூழ்கினார். அவரது பீடைகள் ஒளிந்ததையும் தலைக்கணம் குறைந்ததையும் கண்டு மகிழ்ந்தார். கனவில் இறைவன் உத்தரவிட்டவாறு நீதிமன்றம் சென்றார். விசாரணை அதிகாரியும் சற்றும் எதிர்பாராமல் உம்மீது எந்த குற்றமும் இல்லை, நீர் புறப்படலாம் என்று தீர்ப்பளித்தார். முதல் நாள் கடுமையாக நடந்து கொண்ட விசாரணை அதிகாரி மறுநாள் இப்படி சாந்தமாக நடந்து கொண்டது பற்றி பலரும் அதிசயத்து போயினர். வேலேந்திய அந்த வேலன் தனது ஆயுதமான வேலின் மகிமையை பலருக்கு உணர்த்த பாம்பன் சுவாமிகளையே ஒரு கருவியாக தேர்ந்தெடுத்து ஒரு திருவிளையாடலை நிகழ்த்தினார். நிகழ்த்தப்பட்ட இடம் சென்னை சென்ட்ரல் எதிரே உள்ள அரசு பொது மருத்துவமனை. 1923ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 27ஆம் தேதியன்று பகல் வேளையில் சென்னை தம்புச்செட்டி தெருவின் வழியாக நடந்து கொண்டிருந்தார் பாம்பன் சுவாமிகள். அப்போது எதேச்சையாக வந்த குதிரை வண்டி அவர் மீது பலமாக மோதியது. இதில் சுவாமிகளின் இடது கணுக்கால் முறிந்தது. ரத்தம் கசிய சுவாமிகள் தரையில் விழுந்தார். அந்த நேரத்திலும் செவ்வேலை துதித்துக் கொண்டே மயங்கினார். அந்த வழியே சென்ற சுவாமிகளின் பக்தர்கள் பலர் இதை பார்த்து கண்கலங்கிப் போய் சுவாமிகளை தூக்கி கொண்டு போய் அரசு பொது மருத்துவமனையில் சேர்த்தனர். சுவாமிகள் விரைவிலேயே நலம் பெற வேண்டி அவரின் அடியவர்கள் தங்கள் இல்லத்தில் இருந்தபடியே சண்முக கவச பாராயணத்தை துவங்கினர். சுவாமிகளின் சீடரான சின்னசாமி சோதிடரும் தன் இல்லத்தில் பாராயணத்தை ஆரம்பித்தார். ஒரு நாள் பாராயணத்தின் போது சுவாமிகளின் முறிந்த காலின் பகுதியை இரு வேல்கள் தாங்கி நின்று இணைப்பது போன்ற ஒரு அரிய காட்சியை தன் மனக்கண் முன் கண்டார் சின்னசாமி சோதிடர். இது ஏதோ ஒரு நல்ல அறிகுறிக்கான முன்னோட்டம்தான் என்று அவர் மனமகிழ்ந்தார். இத்தகைய அருட்காட்சி அவரது தினசரி பாராயணத்தின் போது தொடர்ந்தது. ஆனால் மருத்துவமனையில் டாக்டர்களின் கருத்து வேறு விதமாக இருந்தது. உணவில் மிகுந்த பத்தியத்தை தாங்கள் மேற்கொண்ட காரணத்தால் முறிந்த எலும்புகள் கூடுவதற்கான வாய்ப்பு இனி இல்லவே இல்லை என்று தீர்மானமாக சொல்லிவிட்டனர். இந்த செய்தியை கேள்விப்பட்ட சுவாமிகளின் அடியவர்கள் ஏகத்துக்கும் கவலைப்படத் துவங்கினர். மருத்துவர்களின் தீர்ப்பு மால்மருகனின் தீர்ப்பாகுமா? முருகனின் திருவிளையாடல் பின்னால்தான் ஆரம்பித்தது. பாம்பன் சுவாமிகள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட 11ஆம் நாள் இரவு அந்த அற்புத காட்சி நடந்தது. சுவாமிகள் படுத்திருந்த அறையிலேயே இரு மயில்கள் தோன்றி தம் நீண்ட தோகைகளை பிரம்மாண்டமாக விரித்து ஆனந்த நடனமாடின. அதில் ஒரு மயில் பெரியது, மற்றொன்று சிறியது. இரு மயில்களின் அற்புத ஆட்டத்தைக் கண்ட சுவாமிகள் மெய் சிலிர்த்தார். இந்த மயூர வாகன சேவையைக் கண்டு மனம் குளிர்ந்து இறைவனை வணங்கினார். இதுவே பின்னாளில் மயூர வாகன சேவை என்று மாபெரும் விழாவாக இன்றும் நடக்கிறது. மயில்களின் நடமாட்டம் அறவே இல்லாத மருத்துவமனை பகுதியில் நடந்த இந்த செயலை முருகனின் அற்புதம்தான் என்று கூற வேண்டும்.
அடுத்த நாளில் இன்னும் ஒரு வித்தை நிகழ்ந்தது. தான் படுத்திருந்த இடத்தின் அருகே செவ்விதழ் கொண்ட ஒரு சிறு மழலை ஒன்று படுத்திருப்பதைக் கண்டார் சுவாமிகள். இறை அம்சம் ததும்பிய அந்த மழலையை பார்த்த மறுகணமே முருகா என்று மனமுருகி தரிசித்தார். ஒரு சில வினாடிகளுக்குப் பின் அந்த குழந்தையின் திருவடிவம் மறைந்து போனது. எத்தகைய துயர் வந்தாலும் நான் உன்னுடன் தான் இருக்கிறேன் என்பதை சுவாமிகளுக்கு உணர்த்துவதற்காகத்தான் இந்த இரு நிகழ்வுகளும் நிகழ்ந்தன. இன்னும் ஒரு சில தினங்களுக்குள் உன் உபாதை நீங்கும், அதுவரை மருத்துவமனையை விட்டு செல்ல வேண்டாம் என்று அசீரிவாக்காக சுவாமிகள் சிந்தையில் அப்போது ஒலித்தது. ஆம், மயில் உருக்கொண்டும் குழந்தை வடிவம் கொண்டும் அசீரிவாக்கில் ஆசி புரிந்தது அந்த முருகப்பெருமானின் அருளேதான். அடுத்த நாளே எந்த விதமான மருத்துவ சிகிச்சையும் இல்லாமல் சுவாமிகளின் முறிந்த இடது கணுக்கால் எலும்புகள் ஒன்று கூடின. இறைவனது அருளாசி குறித்து மருத்துவர்கள் உட்பட அங்கு கூடியிருந்த அனைவரும் பிரமித்து போனார்கள். எங்களையும் மீறி நடந்த செயல் இது என்று மருத்துவர்கள் வியப்புடன் கருத்து தெரிவித்தனர். தன் இணையடியில் பாம்பன் சுவாமிகளை இணைத்துக் கொள்வதற்கு முருகப்பெருமான் தேர்ந்தெடுத்த தினம் 30/5/1929 ஆண்டு. சுவாமிகளும் இதை அறிவார். சுக்குல ஆண்டு வைகாசி மாதம் அமரபட்சத்து சஷ்டியும் அவிட்டமும் கூடிய நன்னாளில் குருவாரமான வியாழக்கிழமையன்று காலை சுமார் 7:15 மணிக்கு சுவாசத்தை நிறுத்திக் கொண்டார் பாம்பன் சுவாமிகள். தன் சம்பாத்தியத்தில் சுவாமிகள் திருவான்மியூரில் வாங்கிய இடத்தில் சிவபூஜை, வேத பாராயணம் எல்லாம் ஒலிக்க அவரது திருவுடலை அடக்கம் செய்தனர். பாம்பன் சுவாமிகளின் சமாதி கோயில் திருவான்மியூரில் கலாட்சேத்திர பள்ளி வளாகத்தை ஒட்டி கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. சுவாமிகளின் குரு பூஜை, மயூர வாகன சேவை போன்ற விசேஷ நாட்களில் குடும்பத்தோடு பக்தர்கள் வந்து தரிசித்து அருளை பெற்று ஆனந்தத்தோடு செல்கின்றனர். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.